ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு முக்கியமான ஜோதிட தாள்களை தான் அதிரடியாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ என்ன ஜோதிட தாள்கள் பார்க்க போகிறோங்கிறத வாங்க பார்க்கலாம். ஜோதிட தாள்கள் மட்டும் கிடையாது, ஒரு ஆன்மீக பரிகாரத்தையும் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ என்னங்கிறத வாங்க இன்ட்ரோவில் தெரிஞ்சுக்குவீங்க. 2026 ஆண்டுடைய முதல் மாதமான ஜனவரி மாதமானது பிறந்து நடந்துட்டுருக்கு. இந்த ஜனவரி மாதத்தில் மிக மிக முக்கியமான ஒரு நாளானது தற்போது வர இருக்கு. அது என்னைக்குன்னா ஜனவரியுடைய 18. அன்னைக்கு தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கரெக்டாக தையுடைய 4ஆம் நாள், கிழமை அன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை. ஸோ இந்த ஞாயிற்றுக்கிழமை நிறைஞ்ச தை அமாவாசையானது வருது. வரக்கூடிய இந்த அமாவாசையில் கிரகங்களால் ஏற்படக்கூடிய மாற்றங்களால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அதில் மீனம் ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரி தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். மீனம்ல பிறந்த ராசிக்காரங்க இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த தை அமாவாசைக்கு பிறகு என்ன மாதிரியான சம்பவம் நடக்குங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. அதே போல் கிரகங்களால் உங்களுக்கு நல்லது நடக்குமா கெட்டது நடக்குமா, அதை நீங்கள் எப்படி மெயின்டைன் பண்ணணும், மெயினாக வந்து எது அதிர்ஷ்ட கிழமையாக அமையும், என்ன மாதிரி சந்திராஷ்டம தினம் இருக்குது, அதிர்ஷ்ட தினம் இருக்குது, இந்த மாதிரி நிறைய டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். மீனம் ராசிக்காரங்க எல்லா டீட்டெயிலையுமே வந்து இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த அமாவாசை முற்றிலும் ஒரு சக்தி வாய்ந்த அமாவாசை. இந்த தை அமாவாசையில் நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரம் உங்கள் வாழ்க்கையை வேறு லெவலில் மாற்றும். அதனால் இந்த தை அமாவாசையில் மறக்காமல் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த ஒரு ஆன்மீக பரிகாரத்தை நீங்கள் செய்ய வேண்டும். அதனால் அது என்ன பரிகாரம், அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிறதையும் சொல்ல போகிறேன். அதையும் இந்த வீடியோவில் மீனம் ராசிக்காரங்க தெரிஞ்சுக்குங்க. எல்லாமே தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து இந்த அமாவாசையில் பலன் பெறுங்க. ஃபஸ்ட்டு உங்கள் ராசிக்கு பலன்கள் வந்து பார்க்கலாம், அதுக்கப்புறம் பரிகாரம் வந்து பார்க்கலாம் வாங்க. மீனராசி புரட்டாதி 4ஆம் பாதம் உத்திராடதி ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு நான் சொல்லக்கூடிய கணிப்பு கரெக்டாக இருக்கும். ஸோ மீனராசி இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஆக்சுவலி இந்த தை மாத அமாவாசைக்கு பிறகு நல்ல பலன்களை நீங்கள் நிறைய அனுபவிக்க போகிறீங்க. நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த பணம் உங்கள் கைக்கு ஈஸியாக வந்து சேரும். நண்பர்களால் கூட உங்களுக்கு காரிய அனுகூலமானது உண்டாகும். மெயினாக சுக்கிரனுடைய சஞ்சாரம் இருக்குல்ல, அதனால் எல்லா விதமான வசதிகளும் உண்டாகும். தேடி போனதும் தானாகவே எல்லாமே வந்து சேரும். அறிவு திறன் உங்களுக்கு அதிகரிக்கும். அதை விட நெருக்கமானவர்களோடு இனிமையாக பேசி பொழுத கழிப்பீர்கள். மனதைரியம் இதனால் கூடும், மதிப்பும் ஒரு வகையில் கூடும். தொழில் வியாபாரம் செய்யக்கூடிய உங்கள் ராசிக்கு சிறப்பான முன்னேற்றம் கூட இந்த டைம் பெறுவீங்க. வாடிக்கையாளர்களுடைய மத்தியில் மதிப்பும் மரியாதையும் உங்களுக்கு அதிகரிக்கும். அது மட்டும் இல்லாமல் உத்தியோகத்தில் இருப்பவர்கள் சிறப்பாக பணிபுரிந்து பாராட்டு பெறுவதற்கு வாய்ப்பு இருக்குது. சிலருக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு போன்றவை கிடைக்கலாம். அந்த உயர்வை எதையும் மிஸ் பண்ணிடாதீங்க. பணியில் பாராட்டும் உங்களுக்கு கிடைக்கும். குடும்பத்தில் ஒரு வகையான நிம்மதியும் சந்தோஷமும் அதிகரிக்கும். வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்குவீங்க. கணவன் மனைவிக்கிடையே மகிழ்ச்சியானது கூடும். பிள்ளைகள் வகையில் கல்வியில் கூடுதல் கவனம் தேவை. தங்க நகை உங்களுக்கு சேரக்கூடிய காலகட்டம் இது. பெண்களுக்கு நீண்ட நாட்களாக செய்ய நினைத்த ஒரு காரியத்தை செய்து முடிப்பீங்க. மதிப்பும் மரியாதையும் உங்களுக்கு வாடும். அப்புறம் கலைத்துறையை சேர்ந்தவர்களுக்கு போட்டிகளானது நீங்கும். உங்களுக்கு பக்கபலமாக ஒருவர்களுடைய உதவி வந்து கிடைக்கும். முக்கிய பொறுப்பில் இருப்பவர்களுடைய ஆதரவு கூட கிடைத்தால் ஆச்சரியப்படுறதுக்கில்ல. சாதுரியமான பேச்சால் ஆதாயமானது உண்டாகும். பணவரவு உங்களுக்கு கூடும். காரிய தடைகள் கூட நீங்கும். செல்வமானது சேரும். செல்வாக்கானது உயரும். அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு கூட வாழ்க்கை தர உயர எடுக்கக்கூடிய முயற்சிகள் கைகூடும். நெருக்கமானவர்களோடு மகிழ்ச்சியாக பொழுத கழிப்பீர்கள். முன்பின் யோசிக்காமல் எதையாவது பேசி விடுவீர்கள். இதனால தான் வீண் மனஸ்தாபங்கள் ஏற்படும். அதில் மட்டும் கவனம் தேவை. வழக்கத்தை விட செலவு கூடும். அதையும் பார்த்து மேனேஜ் பண்ணுங்க. மாணவர்கள் கூட கல்வியில் எதிர்பார்த்த முன்னேற்றம் இந்த டைம் உண்டாகும். அதே போல் உங்களுக்கு இனி வரக்கூடிய நாட்கள் அதிர்ஷ்ட கிழமை பார்த்தீங்கன்னா வளர்பிறையில் திங்கள், வியாழன், வெள்ளி. அப்புறம் சந்திராஷ்டம தினம் இந்த அமாவாசைக்கு பிறகு ஜனவரி 28, 29. அதிர்ஷ்ட தினம் இந்த அமாவாசைக்கு பிறகு 21, 22. உங்களுக்கான முழுமையான பலன்கள் இதுதான் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. இதற்கேற்ப நடந்து பயன் பெறுங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த தை அமாவாசை முன்னிட்டு நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு ஆன்மீக பரிகாரம் ஒன்று இருக்குது. அது என்னங்கிறத உங்களுக்கு சொல்ல போகிறேன். அதை இந்த வீடியோவில் மெயினாக தெரிஞ்சு இந்த தை அமாவாசையில் இந்த பரிகாரத்தை செய்து ஒரு வருடத்துக்கான பலனை பெற்றுக்குங்க. சரி, அமாவாசை பரிகாரம் வாங்க என்னங்கிறத பார்க்கலாம். மாதந்தோறும் வரக்கூடிய அமாவாசை தேதி பௌர்ணமி நாள்கள்லாம் ஒரு தனி சிறப்பு இருக்குது. இந்த நாளில் நாம் செய்யக்கூடிய பரிகாரங்கள் நமக்கு பல மடங்கு பலனை தரும். சாதாரண நாளில் பரிகாரத்தை செய்தால் பலன் 3 மாதத்தில் கிடைக்கும் என்றால், இப்படிப்பட்ட விசேஷமான நாட்களில் பரிகாரங்களை செய்யும்போது ஒரே மாதத்தில் பலனை நம்மளால் நிச்சயம் பெற முடியும். அந்த அளவுக்கு சக்தி, பாசிட்டிவ் எனர்ஜி அமாவாசை நாளுக்கும் பௌர்ணமி நாளுக்கும் இருக்குது. அந்த வகையில் தை மாதத்தில் அமாவாசை திதியானது ஜனவரி மாதம் 18ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்று வருகிறது. இந்த தினம் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை செய்தால் நிச்சயம் பணம் உங்கள் வீடு தேடி தானாக வரும். அந்த பரிகாரத்தை எப்படி செய்வதுங்கிறத சொல்கிறேன். பரிகாரத்தை செய்துவிட்டால் கூரையை பிச்சு கொண்டு பணம் கொட்டும், நீங்கள் சும்மாவே இருக்கலாம் என்பது அர்த்தம் கிடையாது.
பணம் சேர வேண்டும் என்று ஆசை இருக்குது, தொழில் தூங்க வேண்டும் என்ற ஆசை இருக்குது, எல்லா முயற்சிகளும் மேற்கொள்கிறீங்க, ஆனால் முயற்சிகளில் தடை, லோன் கிடைக்கவில்லை. ஒரு கடை வைத்து வியாபாரம் செய்யலாம் என்று நினைக்கிறீங்க, கடை வைக்க இடம் கிடைக்கவில்லை, யாருடைய சப்போர்ட்டும் கிடைக்கவில்லை என்று தனிமரமாக நீங்கள் நிற்கிறீங்கன்னா இந்த பரிகாரத்தை அமாவாசை நாளில் செய்து பாருங்கள். எல்லாருடைய சப்போர்ட்டும் உங்களுக்கு கிடைக்கும். வங்கியில் லோன் கூப்பிட்டு கொடுப்பாங்க. எதிர்பாராத இடத்துல கடை வைக்க சூப்பரான இடம் கிடைக்கும். இதையெல்லாம் ஒரு உதாரணத்திற்கு தான். இது போல் உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். வேலை இல்லாமல் கஷ்டப்படுபவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். படிக்காமல் திணறி கொண்டு இருக்கக்கூடிய மாணவர்களுடைய அறிவுத்திறன் கூடும். மேல் படிப்புக்காக முயற்சி செய்து காலேஜில் சீட்டு கிடைக்கவில்லை, வெளிநாட்டில் இடம் கிடைக்கவில்லை, நல்ல இடத்துல சீட்டு கிடைக்க வேண்டும் என்றால் என்ன செய்வது, யாரை பிடித்தா சீட்டு வாங்கலாம், இதற்கான வழிகள் எல்லாம் அடைந்திருக்க பாருங்க. அந்த வழிகளெல்லாம் திறக்கக்கூடிய பரிகாரம் தான் இது. ஆகவே பரிகாரத்தை தவறாக புரிந்து கொள்ளாமல் நம்பிக்கையோட பரிகாரத்தை பண்ணி பயன்பெறுங்க. இந்த பரிகாரத்திற்கு நமக்கு தேவையானது குப்பைமேனி வேர், அதிசக்தி வாய்ந்த வேர். அமாவாசைக்கு முந்தைய நாளே இந்த வேரை எடுத்து வந்து வீட்டில் வைத்து கொள்ள வேண்டும். வேரை பிடுங்கும் போது செடிக்கு வணக்கம் சொல்லிவிட்டு இந்த வேரை நல்ல விஷயத்துக்காக பயன்படுத்த போகிறோம் என்று செடியிட சின்னதாக மன்னிப்பையும் கேட்டுக்கொண்டு வேரை எடுத்து வாருங்க. வேரில் இரும்பு சம்மந்தப்பட்ட பொருள் எதுவும் படக்கூடாது, பார்த்து நறுக்கிடுங்க. வேரில் இருக்கக்கூடிய மண்ணை எல்லாம் எடுத்து வீட்டில் வந்து கொஞ்சம் மஞ்சள் தண்ணீரில் அலசி காய வைத்து கொள்ளுங்க. அப்புறம் அமாவாசை காலையில் முன்னோர் வழிபாட்டை எல்லாம் முடித்து விடுங்க. அமாவாசை மாலை 6 மணி அளவில் பூஜை அறையில் ஒரு விளக்கு ஏற்றி வைத்து ஒரு தாயத்தை எடுத்துக்கொள்ளுங்க. அதனுள்ளே இந்த குப்பைமேனி வேர் போட்டு விட வேண்டும். ஒரு சிட்டிகை விபூதி, கொஞ்சம் பச்சை கற்பூரத்தை நுணுக்கி அந்த தாயத்துக்குள் போட்டு தாயத்தை அடைத்து ஒரு சிவப்பு கயிறில் கோர்த்து உங்கள் வீட்டில் குலதெய்வத்தின் திருவுருவப் படம் இருக்கக்கூடிய அந்த படத்திற்கு கீழே ஒரு கிண்ணத்தில் இந்த தாயத்தை வந்து வைத்து மன உருகி பிரார்த்தனை செய்து கொள்ள வேண்டும். அப்புறம் குலதெய்வத்துடைய திருவுருவப்படம் இல்லை என்றால் இஷ்ட தெய்வத்திற்கு முன்பாக வைத்து குலதெய்வத்தை பிரார்த்தனை செய்து கொண்டு அந்த தாயத்தை கையில் எடுத்து என் வாழ்க்கை இருக்கக்கூடிய தடைகள் அனைத்தும் என்னை விட்டு விலக வேண்டும், என்னுடைய முன்னேற்றம் வானளவு உயர வேண்டும், செல்வ செழிப்பு வானளவு உயர வேண்டும், கடன் ஒரு ரூபாய் கூட இருக்கக்கூடாது, கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை கொடுக்காது. பிறகு உங்களுடைய வாழ்க்கைக்கு என்னவெல்லாம் தேவையோ அதையெல்லாம் வேண்டி இந்த தாயத்தை கழுத்தில் கட்டிக்கொள்ளுங்க. அல்லது கை புஜங்களில் கட்டிக்கொள்ளுங்க, இடுப்பில் கட்ட வேண்டாம். பெண்களாக இருந்தால் தாயத்து வெளியில் தெரியக்கூடாது. இந்த தாயத்தை செயினுக்குள்ளே கட்டி எப்போதுமே ட்ரெஸ்ஸுக்குள் பக்கம் போட்டு கொண்டாலும் தவறு கிடையாது. இப்படி இந்த பரிகாரத்தை ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் செய்யலாம். தாய் தந்தையர் இந்த தாயத்தை தயார் செய்து உங்களுடைய குழந்தைகளுக்கு இந்த தாயத்தை கழுத்தில் கட்டிவிடலாம். உங்களுக்கு நீங்களாகவே தயார் செய்து கொள்ளக்கூடிய தாயத்து இது. ஒரு வருடம் வரை இதனுடைய சக்தி இருக்கும். அடுத்த தை அமாவாசை வரும் வரைக்கும் இதை நீங்கள் உங்களுடைய கழுத்தில் கட்டிக்கொள்ளலாம். இத்தனை சக்தி வாய்ந்த இந்த எளிய பரிகாரத்தில் முழு நம்பிக்கை உங்களுக்கு இருக்கிறது என்றால் இதையும் செய்து பலன் பெறுங்க.
ஸோ இந்த பரிகாரம் வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். ஸோ இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்க்கும்போதே உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைச்சிருக்கும். கிடைச்ச இந்த ஐடியாக்கேற்ப செயல்படுங்க. ஆக்சுவலி இந்த தை அமாவாசை மற்ற அமாவாசைகளை காட்டிலும் அதிக சிறப்புடையது. அதனால தான் இந்த தை அமாவாசையில் இந்த பரிகாரம் செய்கிறத இவ்வளோ தூரம் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ இதை செய்து பாருங்கள். அதுக்கப்புறம் நீங்களே வந்து எதிர்பார்க்காத அளவுக்கு நிறைய மாற்றங்கள் உங்களுக்குள்ளே ஏற்படுவதை பார்ப்பீங்க. ஸோ இந்த பரிகாரத்தை வந்து நீங்கள் பார்த்து பயன்பெறுவது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்க பார்த்து அவங்களும் பயன்பெறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் மீன ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா கண்டிப்பாக இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் பெறட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதே எல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.